முதலாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார். மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் ஐயனார் நீலாவதி திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவேடர். தற்பொழுது ஐந்தாவதாக பூந்தோட்டம் காளியம்மன். ஆறாவதாக பொய்லாத நல்லூர் ஆர் ஓ எஸ் அப்துல் காதர் அயன் இஸ்லாம் திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார். மூன்றாவதாக மீண்டும் திணையாகுடி அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். இரமனு கோலியாம். மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காய் மங்கான் செல்வம்.
இல்லை மாமாவோட கேட்பான் மாமா.
ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜய் சஞ்சய்.
லைட்டாக விடு, போயிட்டு
நான்காவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக. தற்பொழுது நான்காவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் பொய்யாத நல்லூர் ஆர் ஓ எஸ் அப்துல் காதர் அயன் இஸ்லாம்.
வீடு போட்டு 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 லைட்டாக ஓட்டிக்க.
முதலாவதாக செல்வ நேர்ந்தல் முதமாடு செல்வ நேர்ந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. மீண்டும் முதலாவதாக செல்வ நேர்ந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் நினைவாக
ஓடு லைட்டாக ஓட்டி. லைட்டாக ஓரம் கடிக்கிறியா?
உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக
லைட்டாக ஓரம் ஓரம் கட்டு.
ஆர் கே அவர்களுடைய மார்.
ஆ
மூன்றாவதாக திருக்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். அம்மா ஓரமா ரெண்டு பேருங்கம்மா, மாடு போனதுக்கு அப்புறம் வரலாம். மூன்றாவதாக திருக்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். நினைவாக சரவணா டிவைடர். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள் பெரிய மாற்றம்.
நான்காவதாக கிழக்கு மேல்பாதி ஐயனார் பெருமாள் லீலாவதி திருப்புணவாசல் சுப்புசாம்பவா நினைவாக சரவணா ட்ரேடர் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம்.
போதுமா?
மொத்தம் ஆறு வண்டிகள் நடைபெற்ற ஆறு வண்டிகள். முதலாவது புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வ நேர்ந்தல் ஏ எஸ் ஆர் சுந்தரராஜன் சேர்வைக்காரர் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனான்.
ஓடி ஓடி
இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார்.
டேர்னிங் வேணாம், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
மூன்றாவதாக பொய்யாத நல்லூர்
குழந்தை வந்து அந்த டேர்னிங்ல வேற எல்லாம் வண்டி
ஏன் போட்டு கீழே வந்து வந்த போட்டு நம்ம
R O S Abdul Kader Iron Aslam Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam.
ஓடிக்குவாங்க. போடா, உன்னை நீட்டிக்கிட்டு இருக்கோம்.
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி பாலா சாரதிகள்
ஏ பேர வந்திருக்காப்ல இந்த ரோட்டுக்கு நாலு வீடியோவா?
ஓடி ஓடி போயிடலாம்.
கவனமா திரும்பணும்.
இப்போ தானே சொன்னேன், மோசமான டேர்னிங்.
இந்த டேனிங் மூணு சாவடிக்க போகிற
நீதான் வேற என்ன?
வளைவு வளைவு பைக்கு தள்ளிக்கிறேன். ஒரு டெம்போவோட நிக்கி கவனமா வாங்க. மீண்டும் முதலாவதாக செல்வ நேர்ந்தல் வளைவு கட்டருக்கு கவனம். மோகன்னே, சுப்பையானே, ராஜமாணிக்கண்ணே, பாலசுந்தரர் ரொம்ப கவனம்.
ஓடி ஓடி
முதலாவது செல்வ நேர்ந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உருளை கோட்டை மகா பைனான் போட்டி வருகிறவர்களுடைய மார். மூன்றாவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி எம்பலும் பொய்யாத நல்லூர் ஆர் ஓ எஸ் அப்துல் காதர் அயன் அஸ்லாம்.
ஓடி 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 ஓடி.
நான்காவதாக கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் நீலாவதி திருப்புணவாசல் சுப்பையா கோயில் ஆர் கே சிவா அவர்களுடைய மார்.
அது இது தெரிஞ்சா அடிச்சு
மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ஆர் ஓ எஸ் அப்துல் காதர் அயன் அஸ்லாம் திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம்.
ஏண்டா இது தெரிஞ்சா நான் அப்பயே அடிச்சிட்டு போனேன்.
நான்காவதாக கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் நீலாவதி திருப்புணவாசல். எப்ப லைவ் போடல யாரும் ஒருத்தர் கூட வளைவு கவனம்.
ஸ்லோவா ஸ்லோ.
எப்ப டவர் கம்மியா இருக்காமையா கிடைக்கலையா?
ஹலோ முன்னாடி வந்துங்க நானே கொஞ்சம் முன்னாடி வாணே.
மீண்டும் முதலாவதாக செல்வன் நேர்ந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக வளைவு சாரதிகள் செல்வ நேர்ந்தல் கார்போட்டம் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனான்.
ஏ மாமா ஓடு மாமா ஓடு மாமா ஓடு.
இரண்டாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார்.
ஓடி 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 வருது
மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ஆர் Abdul Kader அயனசிலாம் திருக்கடைக்காடு S P R Periyasamy அம்பலம்.
ஒன்னா வருது ஒன்னா வருது ஒன்னா வருது ஒன்னா வருது ஒன்னா வருது.
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். கடத்தருவு கவனம் அண்ணே, நிக்கிறவங்க கவனமா இருக்க. அந்த பைக் யாரு கொஞ்சம் ஓரமா வைங்க, பேசணும் ப்ரோ. மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகன் நீலகண்டன். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்தகண்ணன். மூன்றாவதாக திருக்கடைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். பொய்யாத நல்லூர் ஆர் ஓ எஸ் அப்துல் காதர் அயன் அஸ்லாம். ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கடைக்காடு ராஜமாணிக்கம் பாலகுமரன். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாடி ஐயனார் நீலாவதி திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் நேசமணி அரி. ஐந்தாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. ஆறாவதாக பூந்தோட்டம் காளியம்மன். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ்.
நீ ஏன் குறுக்க வர?
ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் அவர்களுடைய மாடு.
ஒரே குறுக்க வர.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் R O S Abdul Kader iron Aslam Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam.
ஓடி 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 ஓடி.
மூன்றாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. பஸ் கிடக்கு யாரும் மாடு பிரிக்காதீங்க.
இல்ல இனிமே போடவே மாட்டானா
நடிக்க நிக்க பஸ் கிடக்கு யாரும் மாடுகளை பிரிச்சிடாதீங்க.
இனிமே போடவே மாட்டேன்.
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாடி ஐயனார் நீலாவதி திருப்புன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஐந்தாவதாக மீண்டும் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு.
நாளைக்கு என்னப்பா?
மொத்தம் ஆறு வண்டிகள்.
நாளைக்கு
இன்னும் இரண்டு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதே, எல்லாரும் நினைக்கிறீங்க.
காலடி எடுக்கிறது காலடி யாருமே எடுக்க மகிழ்ச்சி பேரை தோட்டத்தில் போட்டா அப்படிதான் காலடி.
எந்த ஊர்? நானூறுரூவா எடுப்பாங்களே.
ஐயா ஓரமா நின்னுக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வையாளர் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ்.
எல்லா எல்லா வீட்டிலையும் கம்பார்ட்மெண்ட் கிடக்கு.
விடு விடு போட்டோம்.
மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஓரங்கட்டி நின்னுக்கிறீங்க.
என்ன போட்டேன்? அப்படி ஸ்லோ பண்ணி அவனோட போயிடுவான்.
முதலாவது செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக கோட்டை மகா பைனான்ஸ் அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓடி. எங்கே போற?
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர். அது நம்ம வண்டியா? அந்த டிராக்டர் நம்ம வண்டியாங்கய்யா? பச்சை கொடி கட்டி இருக்கேன். இல்ல இல்ல சார்.
ஐயா, ஏலே, என்ன சொன்ன கொடி
ஓடி ஓடி ஓடி.
பெட்ரோல் பங்க் சுத்தோட போறாங்களோ?
அது ஸ்லோ ஸ்லோ போய்க்கு.
ஏஎன்ஆர் சேர்வைகாரர் நினைவாக
ஓடி ஓடி ஓடி.
காட்டுங்களே, நான் பெட்ரோல் பங்க் பொறுமையா காட்டு.
உறுதிக்கோட்டை மகா பைனார். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அய்யனசலா திருக்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம்.
இந்தா, இவங்களை நல்லா காட்டு.
மூன்றாவதாக திரையாகரி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு.
இந்த போகல் நல்லா காட்டு.
நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையோசனார் நினைவாக சரவணா டிரேடர் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. ஆறு மாட்டுல நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனான் அப்துல் காதர் அயன் இஸ்லாம். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலகுமாரன். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையர் சுப்பையா கருத்தகண்ணன். நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி ஐயனார் கோயிலாங்குடி. மொத்தம் நான்கு ஆறு வண்டியில நாலு மாடு தனியா. இந்த கார் ஓரம் கட்டிக்கிறேன் நானே, கார் ஓரமா நின்னுக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோக நீலகண்டன். சாரதிகள் வேப்ப மரத்தை சுத்தணும், கொடி நிர்வாக கோச்சிக்கிறாரே, டிராக்டர் ஒர்க் ஆகல. வேப்ப மரத்தை சுத்தி இருங்க பாலசுந்தரனே, வேப்ப மரத்தை சுத்தணும் டிராக்டர்.
எங்கேயாவது எங்க நான் தான் சொன்னேன். பாரு, என்ட்ரன்ஸ்ல நின்னா எதுக்கு கொடி கொடுத்தானே, கொடியெல்லாம் அவர் கரெக்டாக கேட்டாரு. கொடி கொடுத்த எப்படியும் கவாட்டு பாசி நின்றுகிட்டு தான். குதிரைக்கு கொடுக்கல, அதே மாதிரி சின்ன மாட்டை ஒருத்தர் கொடுக்கல. இது கமிட்டிக்கார தப்பு, நம்ம மேல தப்பு சொல்றது. கவாட்டை இடிக்க வச்சுக்கிட்டா கொடுப்பான். நல்லா ஆச்சுல.
ஏய்
அதுக்கப்புறம் கமிட்டிக்காரன் சொல்லி ஈரமண்ணு ஈரமண்ணுக்கு தான் இந்த சூரிய வண்டி ஓட்டினான். உங்களுக்கு தான் இந்த சூரிய வண்டி ஓட்டினாங்க. அவன் தான் கொண்டா கொண்டா கமிட்டி. அட இரியா ஓரங்கட்டு குதிக்கிற நடந்துக்கிட்டு
ரெண்டு வேப்ப மரம் தான் பாத்துக்க. தள்ளி நிப்பாட்டு.
வேப்ப மரம்ல உண்டியில அந்த பாரு உண்டியில் இருக்கு.
வேப்ப மரம் தான் ரெண்டு ஒன்று.
மூன்றாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. மாடு ஊரகத்துக்கு சோழ கணேசன் மாடு வந்து கார் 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 காமிக்கிறாங்க. மாடு எடுத்தாப்புல மாடு
ஓடி ஓடி போ. ஏன் ஆடிட்டு இருக்க? அங்கே போ, முன்னாடி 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 போ. ஓட்டு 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 ஓட்டு
ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயன் அஸ்லாம் திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம்.
ஓடலாம் கட்டு போவாங்க.
மூன்றாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு.
ஓடி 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 அப்படியே அப்படியே அப்படியே
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி திருப்பணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஆறு மாட்டுல நாலு மாடு தனியா.
ஓடி ஓடி
இன்னும் இரண்டு சுற்று பந்தயம் இருக்கு.
இது லாஸ்ட்டில் வேணும். ஆ அப்படியே
முதமாடு செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான். போட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன். இரண்டாவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். அண்ணே டெப்போ ஓரங்கடிக்கங்க பால்வண்டி. பொய்யாத நல்லூர் ஆர் ஓ எஸ் அப்துல் காதர். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. சைடுல மாடு அண்ணே நின்று போனே நின்று போனே என்ன இறங்கிருங்க. போட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன் ஆட்டோகடன் கவனம். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். போட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் நேசமணி ஹரி. ராஜமாணிக்கம் இறங்கி நின்னுக்கங்க அண்ணே. வென்றுகிட்ட தான் வருது மாடு பூரா. பள்ளத்துக்கு மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் R O S Abdul Kader Ayan Aslam Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam.
பா ஸ்லோவாக போய்க்கப்பா. அப்பா போய் போய்
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
அவர்கிட்ட சொல்லுங்க, அங்கே வேலை வந்துட்டு இருக்காரு.
மூணு மாடு தனியா, நாலாவது மாடு தனியா, மிச்சமில்லாத ஓட்டு. எட்டிச்சேரி மோகுவா ஆவிலங்காவையில் சுப்பையாவா கார் போட்டோம். திருக்கலை காடு ராஜமாணிக்கமா. கொஞ்சம் தள்ளியே வாங்க வீடியோ.
கேக்குதா? இல்ல
ஓரமா நின்னுக்கம்மா, மாடு சைடுல.
முன்னால வாங்க சொல்ல இடிச்சுக்கிறாம தள்ளி தள்ளி வாங்குறேன்.
அதான் முன்னாடி வந்துக்க நானே.
வேற ஒண்ணும் இல்ல. அதாயா இல்லையா, தள்ளி தள்ளி வாங்கயா.
மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தர. மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக Poyyatha Nallur R O S Abdul Kader Iron Aslam Peerkalaikadu S P R Periyasamy Ambalam. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலகுமாரன். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டானோயில் லீலாவதி திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஐயா ஸ்லோவா ஸ்லோவா போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் ஹரி. காரை ஒதுக்கிக்கிறங்க. அந்த வளைவு தாண்டி உன்னை இறக்கி விடுறேன், இறங்கி ஓட்டுனேன். சத்த நேரம் அவரை சுப்பையா இறக்கி விட்டுட்டு அவர் ஓட்டிருக்கலாம்னு ஃபீல் பண்றேன். மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனார். இரண்டாவதாக Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyatha Nallur R O S Abdul Kader. Selvanendal உறுதி கோட்டை. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் திருக்கலை காடு. மூன்றாவதாக திணையாகுடி. மாடு கவனம், போஸ்ட் மரம் சுப்பையனே, போஸ்ட் மரம் கவனம். மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான்.
ஐயா ஸ்லோவா போங்க. ஐயா ஸ்லோவா போங்க.
இரண்டாவதாக Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyatha Nallur R O S Abdul Kader Ayan Aslam. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுபா அவர்களுடைய மாடு. மூணு மாடு தனியா. நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டானோயல் நீலாவதி திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். வளைவு உங்களுக்கு வலது பக்கம் மாடு திரும்பணும், சாரதியில் கவனம். உங்களுக்கு வலது பக்கம் திரும்பணும், கட்டை இருக்கு பாலம், கவனமா திரும்புங்க.
ஸ்லோ ஸ்லோவாக போய் ஆ ஸ்லோவாக போய்க்கிறேன்.
மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான்.
சரி விடு, போ போட்டு விடு. ஆ
இரண்டாவதாக Poyyatha Nallur R O S Abdul Kader Ayan Aslam Thirukalaikkadu S P R Periyasamy Ambalam.
நான் திரும்பிருச்சு அப்படியே வருது, அப்படியே வருது. அப்புறம் கூப்பிடு, யாரையும் கூப்பிடு, காலை பொறுத்து கூப்பிடு.
மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார்.
போன்
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வையில் நீலாவதி திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
போட்டுமா
ஆ பின்னாடி காட்டு.
ஓரமா நின்னுக்கிறீங்கன்னு.
எவ்வளோ நேரம் தான் முன்னாடியே போடுவேன்.
பிராண்டு ஆடு சூப்பர் டீப்பு
ஓடி ஓடி போனால் அப்படி போக சொல்ல, மெதுவாக போ. நல்லா காட்டிட்டு போயிடும்.
பந்தயம் எப்படி வயக்காட்டு பண்ணி வைக்கிறது ஒரு ஆசை.
ம்
அட போதும்டா.
போகலாம் போகலாம். இரு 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 இரு.
காய்ச்சி வந்தோம்னா
ஆ இல்லை இல்லை. ஓடி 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 போ.
R O S Abdul Kader Ayan Aslam Thirukalaikadu S P R Periyasamy Ambalam.
ஏன் சொல்லிவிட்டியாடி? உள்கண்டா இருக்கு.
வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார்.
ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவா
ஆறு மாட்டுக்கு மூணு மாடு தனியா.
ஓடி ஓடி ஓடி. லைட்டாக மூவ் பண்ணி போகணும்.
ஏய் வளர்த்த இடம் கொடுங்கடா.
முத மாடு செல்வ நேந்தல்
ஆறு பேரும் ஒன்னா போக முடியாது.
நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான்.
ப்ரோ வாங்க ப்ரோ, நம்ம ரெண்டு ஒன்னா போங்க ப்ரோ.
முன்ன முன்னமா போனாதே போலாம் ரோட்ல.
ஒன்னா வந்து அமைதி நம்ம போக மாட்டாங்க.
இரண்டாவதாக Thirukalaikadu S P R Periyasamy Ambalam Poyyatha Nallur R O S Abdul Kader Ayan Aslam.
ஏய் முன்னால போற, நீ முன்னால போங்கப்பா. ஏய் நீ முன்னால போ. மகாசு நீ முன்னால போ, நம்ம ரெண்டு பின்னால வரோம்.
மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார். வளைவு சாரதிகள் கவனம், பள்ளம் மண்ணு கிடக்கு கவனம்.
மறுபடியும் இந்த கோழி வருது, மறுபடியும் இந்த கோழி வருது.
ஏய் ஸ்லோவா ஸ்லோ. ஏய் ஸ்லோவா அண்ணா, இங்கிட்டு வாங்கண்ணே.
வளைவு கவனம். மீண்டும் முதலாவதாக செல்வ நேர்ந்தல் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயனஸ்லாம்.
அண்ணா இங்கே இங்கிட்டு வாண்ணே.
கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டும் பைக் வாங்க கார் போட்டும். மூன்றாவதாக திணையாகுடி
காலையில குளிக்கிறதுல இருந்து பல்லு விளக்குறதுல
முதமாடு செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக
இல்ல அவன் தான் வீடு எடுக்கலையே, ஏன் கலர் உள்ள வர்ற ஓரம் அடிக்க வேண்டியது
உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் அவர்களுடைய மாடு கருத்த கண்ணன்.
எதுக்கு வாழ வருவாங்க உள்ள இருக்க எல்லாம் சொந்தக்காரங்களே.
மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் உறுதி கோட்டை, இரண்டாவதாக திருக்கலைக்காடு பொய்யாத நல்லூர், மூன்றாவதாக திணையாகுடி. முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக போதும். என்னடா மகி இப்படி உரியாறிய? இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயன் அஸ்லாம் திருக்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பல கார் போட்டு லேசா வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க.
ஓடி ஓடி ஓடிக்க.
கோடு முடிய போது அவ்வளவுதான், இன்னொரு நூறு இருநூறு மீட்டர் தான்.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவதாக திணையாகுடி முதமாடு செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக உறுதி கோட்டை மகா பயனார். இரண்டாவதாக திருக்கலை காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் பொய்யாதநல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயன் அஸ்லாம். செல்வநேந்தரா பொய்யாதநல்லூரா? கோடு முடிய போது. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் முதமாடு செல்வநேந்தல்,
போகட்டும் போகட்டும், வீடுக்குள்ள மாட்ட போறேன் நானு.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் திருக்கலைக்காடு, மூன்றாவதாக திணையாகுடி. முடியாந்திருக்க வீடியோ மாட்ட அமுக்குங்க. மோகன்னு ராஜமாணிக்கன்னு மாட்ட அமுக்குங்க.
போ போ போ. ஆடே வரல, ஓடி.